இன்றைக்கு என்ன பிரச்சனை நான் நினைக்கிறது உண்டு இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று நான் சொன்னோன்னே ரெண்டு விதமாக நினைத்திருப்பார்கள் ஒன்று ஏதோ ஊர் பிரச்சனை இவர் போகிறார் இன்னொருத்தர் நினைத்திருப்பார்கள் இவர் ஏதோ சமய பிரசங்கம் பண்ண போகிறார் ரெண்டும் இல்லை இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற பிரச்சனையே நான் நினைத்தாலும் நான் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ முடியவில்லை நான் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்று தான் நினைக்கிறேன் ஆனால் நான் நினைத்தாலும் மண்ணில் நல்லவண்ணம் என்னால் வாழ முடியவில்லை என்னை இந்த இன்றைக்கு இருக்கிற சமுதாயம் என்னை மண்ணில் நல்லவனாக வாழ விடுவதில்லை நான் பல இடங்களிலே முன்பும் சொல்லியிருக்கிறேன் இங்கே பாருங்க இதை சொன்னால் ஒன்றும் தப்பில்லை நீ சிகரெட் குடிப்பாயா என்று என்னை ஒருவர் கேட்டால் ஆம் என்பதுதான் பதில் சத்தியம் பண்ணி சொல்லுகிறேன் ஆம் என்பது தான் பதில் நீ சாராயம் குடிப்பாயா என்று ஒருவர் கேட்டால் ஆம் என்பது தான் பதில் நான் என்னை வைத்து சொல்கிறேன் ஆம் என்பதுதான் பதில் நீ பெண்களை கண்டபடி பார்ப்பாயா சாமியாரா இருக்கிறவர்கள் அதை செய்யாட்டி என்ன ஆம் என்பதுதான் பதில் என்னையா ஒரு வெக்கம் இல்லாமல் இதை ஒரு மேடையிலே சொல்லுகிறாயே என்றால் யதார்த்தத்தை சொல்ல வேண்டி இருக்கிறது எப்படி சொல்கிறேன் என்றால் நான் பஸ்ஸில் ஏறி போகிறேன் நான் முன்பும் சொல்லியிருப்பேன் பஸ்ஸில் ஏறி போகிறேன் எனக்கு பக்கத்தில் இந்த பக்கத்தில் இருந்தவன் ஒரு சிகரெட் குடிக்கிறான் இவன் ஒரு சிகரெட் குடிக்கிறான் இவன் ஒரு சிகரெட் குடிக்கிறான் இவன் ஒரு சிகரெட் குடிக்கிறான் இவன் ஆளுக்கால் ஒவ்வொரு சிகரெட் குடிக்கிறான் இவன் நாலு புற புகையை நான் குடிக்கிறேன் நான் சிக்ரெட் குடிக்கிறவில்லை என்று எப்படி சொல்ல முடியும் நான் குடிக்கிற மருந்துகளிலே நான் குடிக்கிற சோடாக்களிலே வருகிற எல்லாத்திலும் இத்தனை வீதம் அல்கஹால் இருக்கிறது என்று எழுதியே விற்கிறான் அதைத்தான் வாங்கி குடிக்கிறேன் அப்போ நான் சராயம் குடிக்காதவன் எப்படி சொல்ல முடியும் கண்ணை மூடிக்கொண்டு வீட்டுக்குள்ளே வந்து பூந்துட்டாலும் ஒருத்தரையும் பார்க்கப்படாதென்று வீட்டில் டிவியை போட்டால் அஞ்சு பேர் அறையுடையோடு நின்று ஆடுகிறார்கள் நான் எப்படி பார்க்காமல் இருக்க முடியும் இப்போ பாருங்க நான் ஒழுக்கமாக இருக்க நினைத்தாலும் இந்த மண் என்னை ஒழுக்கமாக இருக்க விடாமல் இருக்கிறது அந்த அளவுக்கு இந்த மண்ணை கெடுத்து கொண்டிருக்கிறோம் ஐயா சொன்னார்களே இந்த அடிப்படை பூமியை வளம்படுத்துகிற விஷயம் பற்றி சொன்னார்களே பூமியை வளம்படுத்துவது என்பது ஒன்று அதற்கு முன்பு மனித பண்பாட்டை வளம்படுத்த வேண்டும் பண்பாட்டை வளம்படுத்த வேண்டும் நாங்கள் எல்லாம் சுதந்திர தினம் கொண்டாடுவதற்கு தகுதியற்றவர்கள் என்பது என்னுடைய அபிப்பிராயம் இதை நான் சொல்வதாலே உங்களே யாருக்காவது மனம் வந்தால் மன்னித்து விடுங்கள் சுதந்திர தினம் கொண்டாட எங்களுக்கு உரிமை இல்லை நாங்கள் இன்னும் சுதந்திரம் பெறவில்லை யார் சுதந்திரம் பெற்றீர்கள் வெள்ளைக்காரன் விட்டு விட்டு போன பிறகு வெள்ளைக்காரனிடம் இருந்து விடுதலை விட்டீர்களா யாராவது விடுதலை பெற்று விட்டீர்களா புறத்திலே ஆட்சியை நம் கையில் தந்துவிட்டு போயிருக்கிறான் மற்றும்படிக்கு நம்முடைய அகத்திலே நம்மை இன்றைக்கு வரைக்கும் அவன்தான் ஆண்டு கொண்டிருக்கிறான் இன்றைக்கு வரைக்கும் அவன்தான் ஆண்டு கொண்டிருக்கிறான் இல்லை என்று சொல்ல முடியுமா காலகாலமாக சாப்பிட்டு இட்லி பிடிக்கவில்லை தோசை பிடிக்கவில்லை பூரி பிடிக்கவில்லை பீட்சா தான் பிடிக்கிறது நம் பிள்ளைகளுக்கெல்லாம் அவர்களோடு சேர்ந்து நாமக்கும் அதுதான் பிடிக்கிறது எங்க இருந்த இந்த உணவை கண்டாய் உனக்கு எப்படி இந்த உணவு வந்தது வெள்ளைக்காரன் போட்ட பிச்சை அந்த உணவினுடைய ஆபத்து உனக்கு தெரிகிறதா அவன் என்ன செய்கிறான் விற்பனை பண்ணிவிட வேண்டும் என்னென்ன சுவை தருமோ அதை அள்ளி கொட்டி போட்டால் சுவைக்கும் அது எங்களுக்கு தெரியாதா சீசை அள்ளி போட்டு அதில் என்னென்ன போட உடம்பு அது எவ்வளவு எவ்வளவு சாப்பிட வேணுமென்று ஒரு அளவு இருக்கிறதில்லவா அந்த அளவு இல்லாமல் அள்ளி கொட்டி போட்டால் சாப்பிடுகிற பொழுது ருசியாகத்தான் இருக்கும் எத்தனை நாளைக்கு சாப்பிடுவாயே கொஞ்ச நாளைக்கு அதுக்கு பிறகு போய் விடுவாய் ஆ அதில் இப்போ அந்த சொல்லிலேயே சாதம் என்று தானே போட்டிருக்கான் அப்படி அப்படிதானே சாப்பிடுகிறோம் உணவில் எங்களோட உணவு போய் விட்டதே வெள்ளைக்காரனுக்கு அடிமைதான் டெக்கு பெருமை கோகோ கோலா குடிக்க வேண்டும் குடித்தாதான் பெருமை அப்படித்தானே இன்றைய இளைஞன் நினைக்கிறான் இது ஒரு பக்கம் என்று கேட்டால் உடையிலே மாறிவிட்டோமா நம்முடைய எத்தனை பேரிடம் இன்றைக்கும் பேட்டியும் சால்வையும் இருக்கிறது நான் வேட்டி சால்வை உடுத்தால் தான் தமிழன் என்று சொல்லுகிற ஆள் இல்லை எனக்கு அது வேற விஷயம் ஆனால் அந்த உடையை மதிக்கவாவது நம் இனத்துக்கு தெரிகிறதா நான் இன்று கூட வந்து வந்து கொண்டிருந்தேன் இங்கேதான் வந்து கொண்டிருந்தேன் காரிலே ஒரு பெண்மணி ஒரு ஸ்கூட்டரில் ஒரு பெண்மணி போகிறாள் அப்படி இங்கே ஒரு பெரிய உத்தியோகத்தில் இருப்பாள் போல இருக்கிறது அப்படி பார்க்கிறேன் கண்ணம் கரேர் என்ற அந்த ட்ரௌசர் அதற்கேற்ப கருப்பு நிறத்திலே ஒரு டிஷர்ட் அதுக்கு மேலே கருப்பு நிறத்திலே ஒரு கோட் இதில் எது நம் உடுப்பு எனக்கு தெரியவில்லை இது என்ன கொடுமை என்று கேட்டால் வெள்ளைக்காரன் அதை போட்டது சரி அவன் போட்டது சரி ஏனென்றால் அவனுடைய பிரதேசம் பிரதேசம் குளிர் குளிரை உள்வாங்கல் விட வேண்டுமானால் கருப்பு உடை போடலாம் தடித்த உடை போட வேண்டும் அது ஒரு உடுப்புக்கு மேலே இன்னொரு உடுப்பு போட வேண்டும் அப்பதான் குளிரை தாங்க முடியும் தான் குளிர் ரொம்ப அதிகமாக பாதிக்கும் அதனாலே சொக்ஸ் போட வேண்டும் நெஞ்சிலே அடுத்ததாக பாதிக்கும் அதுதான் அவர்கள் டையாக முதல் கட்டத் தொடங்கி இப்பொழுது நாகரிகமாக வந்துவிட்டது இதெல்லாம் அவனுக்கு சரி உனக்கு சரியா ஐயா ஏசி போட்டாலும் வேர்க்கிறது வீட்டுக்குள்ளே ஏசி போட்டாலும் பேர்க்கிற இந்த நாட்டிலே பிறந்து கருப்பு கோட் கருப்பு டவுசர் போட்டு கொண்டு போகிறாயே உனக்கு சொந்த புத்தி கொஞ்சமாவது இருக்கிறதா நீ எப்படி சுதந்திர தினம் கொண்டாடலாம் நான் கேட்கிறேன் உனக்கு அதை போட்டால் பெருமை என்று நீ நினைக்கிறாய் என்னுடைய ஆசிரியர் இருந்தார் பாருங்கள் இலக்கண வித்தகர் நமசிவாய தேசியர் என்று அவருக்கு பெயர் அவர் ஒரு நாலு முழ வேட்டி துண்டு ஒரு சின்ன துண்டு வெள்ளை துண்டு அது கூட பளிச்சென்று வெள்ளியாக இருக்காது வீட்டில் அவர் அதையே போடுவார் ஆனால் துவைச்சு தான் கட்டுவார் ஒவ்வொரு நாளும் துவைத்து தான் கட்டுவார் அது கயர்கள் முதலியெல்லாம் பிறன் இருக்கும் அதுதான் அவருடைய உடுப்பு எங்களுடைய தலைநகரத்துக்கு வந்தாலும் அவருக்கு அதுதான் உடுப்பு மாற்ற மாட்டார் அவர் சொல்லுவார் ஷேட் போடுறதா அது எப்படி போடலாம் என்பார் இந்த வெக்கையை அவரால் தாங்க முடியல நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டோமே நம்முடைய உடை இன்றைக்கு நம் கையில் இல்லை நம்முடைய உணவு நம் கையில் இல்லை நம்முடைய வழிபாட்டு முறை இருக்கிறதென்றால் வழிபாட்டு முறை இல்லை அந்த விஷயத்திலே நான் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் போற்றுகிறேன் அவர்கள் இன்றைக்கும் தங்கள் சமயத்தை போற்றுகிறார்கள் நாங்கள் தான் கைவிட்டு விட்டோம் நெற்றியிலே விபூதியோடு ஒரு பிள்ளையை பார்க்க முடியவில்லை அப்போ என்ன நம் எல்லாம் முட்டாளா இதை சும்மா அப்போ சொன்னார்களா அதில் ஏதாவது நியாயம் இருக்கிறதா என் மதத்தை நான் அடையாளப்படுத்த ஒரு குறியீடு வைப்பதிலே என்ன தவறு அது இல்லாமல் போய்விட்டது என் மதம் பற்றியது பண்பாடு அது நிற்கிறதா நான் இரத்த கண்ணீர் வடித்து சொல்லுகிறேன் இரத்த கண்ணீர் வடித்து சொல்லு இதெல்லாம் இறக்குமதியான விஷயங்கள் சாப்பாடு இப்படி கெட்டது உடுப்பு இப்படி கெட்டது இவையெல்லாம் இறக்குமதியான விஷயங்கள் கடைசியாக என்ன ஆயிற்று தெரியுமோ நம் பண்பாடு கட்டதையா அதுதான் பெருங்கொடுமை பண்பாடு கெட்டது என்றால் என்ன பண்பாடு கெட்டது என்பதற்கு சொல்லுகிறேன் வேறொன்றும் இல்லை எங்களுக்கு சமுதாயத்திலே எங்களுக்கு ஒரு உண்மை தெரியும் என்னவென்றால் தமிழர்கள் அதை நன்றாக வாழ்ந்து அனுபவித்து தெரிந்து வைத்திருந்தார்கள் வாழ்க்கை ஒரு வட்டம் வாழ்க்கை ஒரு வட்டம் இப்போ பாருங்க இதில் நீ ஒரு குழந்தை இந்த குழந்தையை பா உன் குழந்தையாக உன்னால் இயங்க முடியாது தனியே குழந்தையாக இயங்க முடியாது உனக்கு உணவு தர வேண்டும் உன்னை பாதுகாக்க வேண்டும் ஆகவே உனக்கு ஒரு பெற்றோர் வேண்டும் இது கீழ் புள்ளி இப்போ நீ இளைஞனாக வந்து விட்டாய் இப்போ உனக்கு அடுத்ததாக நீ ஒரு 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 குடும்பஸ்தனாக மாறுகிறாய் இப்போ குடும்பஸ்தனாக மாறிவிட்டாய் அல்லவா இது அடுத்த நிலை இப்பொழுது உனக்கு ஒரு குழந்தை பிறந்து விட்டது இது மூன்றாவது நிலை நீ இந்த இடத்துக்கு போகிற பொழுது உன்னை குழந்தையாக பாதுகாத்த பெற்றோர்கள் இப்பொழுது இயங்க முடியாத நிலைக்கு வந்திருப்பார்கள் நீ இயங்க முடியாமல் குழந்தையாக இருந்த காலத்திலே இயங்கக்கூடியவர்களாக இருந்த பெற்றோர்கள் நீ இயங்கக்கூடியவனாக வருகிற காலத்திலே இயங்க முடியாதவர்களாக மாறி விடுவார்கள் எப்படி நீ குழந்தையாக இருந்த பொழுது படுத்த படுக்கையிலேயே சலம் கழித்தாயோ மலம் கழித்தாயோ அப்படி பெற்றோர்கள் வந்து விடுவார்கள் நினைத்து பாருங்கள் அதை சுமை என்று கருதுகிற ஒரு சமுதாயம் இன்றைக்கு வந்துவிட்டது பெற்றோரை சுமை என்று கருதுகிற சமுதாயம் சி சி என்று சொல்லத்தான் மனம் வருகிறது அந்த பெற்றோர் இல்லாவிட்டால் நீ வாழ்ந்திருப்பாயா வாழ்ந்திருக்க உன்னால் முடியுமா இன்றைக்கு பெற்றோரை கொண்டு போய் அனாதை விடுதியிலே விடுகிறாயே நீ குழந்தை உன்னை வைத்துக்கொண்டு கொண்டு வாழ்க்கையை அனுபவிக்க முடியவில்லை என்று இளம்ப இதிலே அந்த பெற்றோர்கள் நினைத்திருந்தால் நீ அனாதை விடுதியிலே அல்லவா வாழ்ந்திருப்பாய் அந்த பண்பாடு கூடவா உனக்கு தெரியவில்லை கொண்டு போய் வயது வயோதவர்கள் இல்லத்திலே விடுகிறார்கள் என்ன காரணம் நமக்கென்று ஒரு இயல்பில்லை கூட்டமாக இருக்கிறது இத்தனை பெரிய வள்ளுவன் தோன்றிய இளங்கோ தோன்றிய கம்பன் தோன்றிய நால்வர் தோன்றிய சந்ததியில் வந்த நாங்கள் ஒரு ஒரு வெள்ளைக்காரன் போட்ட பிச்சையை நாங்கள் வாங்கி சாப்பிடுவதற்கு இன்றைக்கு தயாராக இருக்கிறோம் நாணப்படுகிறேன் நாணப்படுகிறேன் உனக்கென்று ஒரு ஒரு பரம்பரை இருக்கிறது பாரம்பரியம் இருக்கிறது எப்படி ஒரு ஒரு கோழி குஞ்சுகளை அணைப்பது போல உறவுகளை எல்லாம் அணைத்து வாழ்ந்தார்கள் நம் மூதாதையர்கள் நான் எத்தனை பேரை வாழ் அணைத்து வாழ்ந்தார்கள் எல் அந்த காகம் பரிமாறுவது போல எடுத்து எல்லாருக்கும் கொடுத்து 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 தானே சாப்பிட்டார்கள் இன்றைக்கு செல்வம் பெருகிவிட்டது ஆனால் மனதிலே வறுமை வந்துவிட்டது அன்றைக்கு வறுமை இருந்தது மனதிலே செல்வம் இருந்தது இதுதான் வித்தியாசம் இந்த இழப்புகளை எல்லாம் எப்படி நாங்கள் கண்டோம் என்றால் எப்படி பெற்றுக்கொண்டோம் என்றால் எல்லாம் மேற்கு நாட்டன் அவன் துப்புகிற எச்சில் கூட எனக்கு அமிர்தமாகப்படுகிறது இப்படி வாங்கிக்கொண்டு கொண்டு நான் இன்றைக்கு சுதந்திர தினம் கொண்டாடுகிறேன் என்று கொடியேத்துவாயானால் காந்தி அழுவார் அவ்வளோந்தான் நான் சொல்ல முடியும் காந்தி கண்ணீர் படிப்பார் மனித வாழ்க்கையை நாளாந்தம் இழந்து கொண்டிருக்கிறோம் நாளாந்தம் இழந்து கொண்டிருக்கிறோம் அதனால்தான் எனக்கு இந்த நான் சம்பந்தர் சொன்ன இந்த வார்த்தையிலே எனக்கு ஒரு பெருமிதம் வரும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று சொன்னாரே அட அந்த மனுஷன் இப்படி சொல்லி என்கிற பொழுது ஒரு தெம்பு வரும் தெய்வ குழந்தை அல்லவா ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம் இயல்பாக வாழ் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நீ நினைத்தாள் அதுதான் முக்கியம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை சந்தோஷமாக வாழலாம் அந்த சந்தோஷத்தை நீ இழந்து போய் நிற்கிறாய் என்றாள் எனக்கு நான் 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 இன்றைக்கு வீட்டுக்கு ஒரு பிள்ளை அதை வேற பெருமையாக சொல்கிறார்கள் ஒரு எங்கள் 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 தலைமுறையிலே என்னுடைய தாயார் குடும்பங்களிலே அஞ்சு பிள்ளைகள் ஆக குறைந்தது அஞ்சு பிள்ளைகள் என் பாட்டி தலைமுறையிலே பதிமூன்று பிள்ளைகள் இதெல்லாம் பொய்யில் உங்களுக்கும் தெரியும் இந்த ஊரில் அப்படித்தான் இருந்திருக்கும் இப்போ ஒத்த பிள்ளை ஒத்த பிள்ளை பெற்றதால் என்ன ட்டம் வந்தது தெரியுமோ மேற்கு அவனை பார்த்து நாங்களும் இப்போ எல்லாம் சுருக்குறோமா வாழ்க்கையை சுருக்குறோமா எல்லாம் பிள்ளைக்கு கொடுக்க வேணுமா பிள்ளைக்கு ஒரு குறையும் விடப்படாதாம் அவன் என்ன கேட்குறானோ கொடுக்கும் அப்போ ஒரு பிள்ளை இருந்தால் தான் அப்படி கொடுக்கலாம் பைத்தியக்காரா அந்த ஒரு பிள்ளை நாளைக்கு நீயும் உன் மனைவியும் இறந்த பொழுது அதற்கு கொடுக்க ஒருவரும் இல்லாமல் நிற்கப் போகிறதே கை கொடுக்க ஒருவரும் இல்லாமல் நிற்கப் போகிறதே என்பது கூடவா உனக்கு தெரியவில்லை இன்றைக்கு நீ கொடுக்குற ஐஸ்கிரீமும் சாப்பாடும் பொம்மையும் தானே அதுக்கு முக்கியம் நாளைக்கு அது வளர்ந்து சோர்வுறுகிற பொழுது நான் உனக்கு நிற்கிறேன் சக உதரன் நிற்கிறேன் உன் வயிற்றிலே பிறந்தவன் நான் நிற்கிறேன் பயப்படாதே எனக்கு சொல் என்று சொல்ல ஒரு சகோதரன் இல்லாவிட்டால் நீ என்ன மனிதன் அந்த அந்த சகோதரனை கொடுக்க முடியாமல் சாப்பாடு கொடுக்கிறாய் முட்டாளினம் சகோதரனை கொடுக்க முடியாமல் சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறோம் எல்லாம் இந்த இந்த பண்பாட்டு சிதைவுகள் அதனால்தான் வல்ல சொல்கிறார் ஒரு குறையும் இல்லை ஒரு குறையும் இல்லை எனக்கு தெரிய என்னுடைய தாயார் தாயாருடைய தாயார் இருந்த காலம் தொடக்கம் எனக்கு தெரியும் அறிவிக்க தெரியும் அவர் ஒரு நாளும் வீட்டுக்கு வந்தவர்களை அவர் ரொம்ப சாதாரணமாக ஒரு எங்கள் எங்கள் வீட்டிலே அந்த சமையலறை என்பது ஒரு ஓலை குடிசை அப்படித்தான் பெரும்பாலும் இருக்கும் இந்த பணமட்டைகளை வைத்து வேய்ந்திருப்பார்கள் இந்த நெருப்பு பிடிக்காமல் மேலே பண ஓலையால் வேந்திருப்பார்கள் இதுதான் மண்ணாலே மெழுகி சாணம் போட்டு மெழுகுவார்கள் இதுதான் அந்த வீடு எரிக்கிறது அடுப்பு வச்சு விறகு வச்சு எரிக்க வேணும் பாலை வச்சு எரிக்க வேணும் எரித்து தான் சமையல் மண்பானையில் தான் சமையல் அப்போ இல்லை அந்த சில்வர் பாத்திரம் விரை இல்லை பாத்திரம் பாத்திரம்தான் வீட்டில் இருக்க பெண்களில் ஆறாவது ஒருத்தருக்கு என்ன வேலை என்றால் காலமாக போயிருந்து ஒரு வாளியில் தண்ணி எள்ளி வச்சு அந்த அந்த பித்தளை பாத்திரம் எல்லாம் அப்படியே விளக்கி எடுக்க வேண்டும் அது ஒரு வேலையாக செய்ய மாட்டார்கள் அப்பொழுது உள்ள பெண்கள் சந்தோஷமாக செய்வார்கள் அதை விளக்கி விளக்கிட்டு கழுவிட்டு இப்படி இப்படி சூரிய வெளிச்சத்தில் இப்படி பிடிச்சி பிடிச்சி பார்ப்பார்கள் மினுங்கு தான் அதுக்கப்புறம் தான் கொண்டு உள்ளே வைப்பார்கள் இப்படி இருந்த வாழ்க்கை நம் வாழ்க்கை அந்த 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 மண் சமையலறைக்குள்ளே தான் பாட்டி ஐம்பது பேருக்கு சாப்பாடு போட்டாள் எனக்கு இன்றைக்கும் தெரியும் வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் வந்தால் என்னுடைய பாட்டி சாப்பிடுகிறாயா என்று கேட்டதில்லை சாப்பிட்டாயா என்று கேட்டதில்லை சாப்பிடு என்று தான் சொல்வார் சாப்பிடு என்று யார் வந்தாலும் தம்பி வா சாப்பிடு நாங்கள் இப்போ அப்படி இல்லை மாறிட்டோம் சாப்பிட்றீங்களோ எந்த வெக்கம் கட்டவனோம் பண்ணுவான் அதுக்கு பிறகு சாப்பிட்டு வந்துட்டீங்களோ அது இப்போ இன்னும் கொஞ்சம் மேலே வளர்ந்துட்டோம் பிறகு சில பேர் சாப்பிட்டு இருப்பீர்கள் என்றே சொல்கிறான் என்ற நீ இல்லை சொல்லு அதுக்கு தான் நான் உன்னை கேட்குறேன் அப்படித்தான் வாழ்ந்தார்கள் வறுமை ரொம்ப வறுமை இருந்தது ஒன்றும் பெரிய இப்போ இருக்கிற செல்வத்தினுடைய நூறில் ஒரு பங்கு ஒரு வீட்டிலே இருக்கவில்லை கார் இல்லை ஒன்றும் இல்லை ஆனால் மனம் நிறைய அன்பிருந்தது அந்த அன்பை கொண்டு அள்ளி அள்ளி கொடுத்தார்கள் எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தார் எவன் வந்தாலும் ஒரு ஒரு சமையல் ஒரு சாப்பாடு சாப்பாடு இல்லை என்றே எங்கள் வீடுகளிலே அந்த காலத்திலே இருந்ததில்லை எனக்கு நன்றாக தெரியும் சாப்பாடு இருக்காது கட்டாயம் பானையிலே சாதம் இருக்கும் அது ராத்திரி இருந்து மிஞ்சும் அந்த மிஞ்சிற சாதத்திலே தண்ணி ஊற்றி வைப்பார்கள் ஏனென்று கேட்டால் ராத்திரியிலே யாராவது வந்தால் போட வேணுமே என்பார்கள் இன்றைக்கு நாலு பேரா அப்போ ஒரு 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 இவ்வளவு அரிசி போட்டால் போதும் எல்லாம் கணக்கு வச்சு தராசில் நிறுத்து வச்சிருக்கிறான் அதை தான் போடுவான் போட்டு சா சாதம் வந்தால் சமமாக பிரித்து சாப்பிட்டு பானையை சுத்தமாக கழுவி கவிட்டு தான் படுக்கிறார் ஒரு பிள்ளை வர முடியாது பிறகும் வர முடியாது சாப்பிடக்கையும் வர முடியாது சாப்பிடைக்க வந்தாலும் கொடுக்க மாட்டான் இதுதான் நீ செல்வனா இதுதான் உன்னுடைய வாழ்க்கையா அவர் சமந்தர் சொன்னார் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லை நினைச்சு பாரு அந்த கிழவி வாழ்ந்தது முடிஞ்சு முடிஞ்சது தானே உன்னால் ஏன் வாழ முடியவில்லை அந்த கிழவி பதிமூன்று பிள்ளைகள் பெற்று சகோதரங்களை எல்லாம் கைகோத்து நின்றனவே ஒரு இன்ப துன்பம் வருகிற பொழுது உனக்கு அது தெரிய ஏன் தெரியவில்லை எனக்கு தெரிய எனக்கு தெரிய சொல்லுகிறேன் பாருங்கள் இதில் உங்களுக்கு பதிக்க வேணும் என்பதற்காக சொல்லுகிறேன் என் பாட்டியினுடைய தாய் பூட்டி அவர்கள் படுக்க அவர்கள் அது அவர்களுக்கு தான் இந்த பயமுண்டு பிள்ளை அப்படி ஏதோ அவர்கள் கடைசியில் படுக்கையிலே கிடந்தார்கள் மலம் சலம் எல்லாம் படுக்கையிலே போச்சு ஒரு ஆம்பிள பிள்ளை அந்த தாயை வச்சு பார்த்தார் பாருங்கள் ஒரு ஆண் பிள்ளை பொம்பிள பிள்ளையும் இல்லை ஒவ்வொருண்ணும் அப்போ இப்போ மாதிரி பெரிய இந்த மாபிள் போட்ட பாத்ரூம் கிடையாது பைப்பை திறந்தால் வர்ற தண்ணி கிடையாது ஒரு பக்கத்தில் மணல் குவிச்சு வச்சிருப்பார்கள் நான் தன்னால் பார்த்துருக்கிறேன் அந்த அந்த கிழவி கழித்து விட்டாலோ என்னவோ அந்த மண்ணை கொண்டு வந்து ஒரு வெறுப்பில்லாமல் போடுவார் போட்டு சாமி பிரசாதம் அல்ற மாதிரி கையால் அள்ளி கொண்டு போய் வெளியில் போடுவார் கையை கடுவுவார் இதுதான் வாழ்க்கையாக இருந்திருக்கிறது ஏனென்றால் தாய்க்கு கடமை செய்கிறேன் என்கின்ற அந்த உணர்வு இந்த அழுக்கை எல்லாம் மறக்க செய்யும் பிள்ளையினுடைய அழுக்கை யாராவது பெற்றோர்கள் அழுக்கென்று நினைத்திருக்கிறீர்களா நான் உங்களை கேட்கிறேன் குழந்தையினுடைய அழுக்கை யாராவது அழுக்கென்று நினைத்திருக்கிறீர்களா ஐயோ இதுக்கு இது எனக்கு கிருமி பிடித்துவிடும் என்று எவனாவது கையை உதறி இருக்கிறாயா உன் பிள்ளை உனக்கு முக்கியம் என்றால் அதே தானே உன் தாய் உனக்கு செய்தால் அதையே நீ மறக்கிறாய் வாழ்க்கையை வாழத் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அதனால்தான் ஞானசம்பந்தர் சொன்னார் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வாழ்வதற்கு ஒரு குறையும் இல்லை நீ நினை அதான் முக்கியம் நீ நினைக்க வேண்டும் இல்லை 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 என்றால் என்றைக்கும் இல்லைதான் நான் என்னுடைய கம்பன் கழகத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நான் எப்பொழுதும் ஒரு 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 என்ன மகுட வாக்கியம் சொல்லுவேன் எங்கள் ஊரிலே சம்மதத்துக்கு ஓம் என்று சொல்வார்கள் உங்களுக்கு அது தெரியும் ஓம் என்றால் சம்மதம் நான் அவர்கள் ஏதாவது ஒரு காரியம் செய்கிற பொழுது ஏதாவது ஒரு ஒரு சமரசம் என்னால் அது முடியாது என்று சொன்னால் நான் சொல்வேன் இயலாது என்பதற்கு இருநூறு காரணம் சொல்லாதே ஓம் என்பதற்கு ஒரு காரணம் சொல்லேன் எனக்கு இதை செய்ய முடியாது என்பதற்கு இருநூறு காரணம் சொல்லாதே செய்ய முடியும் என்பதற்கு ஒரு காரணம் சொல் அதிலே தான் உன் வாழ்க்கை தொடங்குகிறது அதனால்தான் ஞானசமுந்தர் சொன்னார் என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை நீ நினைத்துப்பார் முடியும் யார் சொன்னது முடியாது என்று உன் உணவை பகிர்ந்து கொடு அதில் வருகிற கொடுத்து பார்த்தால்தானே சந்தோஷம் பெறுவதற்கு நான் அதுதான் நினைப்பதுண்டு பகிர்ந்தே நாங்கள் அனுபவிக்கவே இல்லையே நல்லவற்றை நாம் தொடுவதில்லை என்று சத்தியம் இருக்கிறோம் மற்றவனுக்கு ஏதாவது கொடுத்து அதனாலே ஈத்துவக்கும் இன்பம் என்றார் திருவள்ளுவர் வாங்குற சந்தோஷம் இப்போ எல்லாருக்கும் தெரியுது கொடுக்குற சந்தோஷம் ஒரு சந்தோஷம் இருக்கு உனக்கு தெரியுமாடா கொடுத்து பார் ஒரு ஏழைக்கு ஒரு பத்து ரூபா கூடு அவன் கையேந்தி வாங்கி ராசா நல்லா என்று சொல்லுகிறானே அந்த பார் பார்த்தால் அதில் கொடுக்க வேணுமென்ற ருசி உனக்குள்ளே தானாக பிறக்கும் நீ தானே பொக்கெட்டுக்குள்ளே கையே விட்ரா விடுறாய் இல்லையே உனக்கு எப்படி அந்த சந்தோஷம் தெரியும் கொடுக்க என்றது அந்த அந்த அனுபவங்கள் எல்லாம் நல்ல அனுபவங்களை எல்லாம் தொலைத்து விட்டோம் சுயநலம் சுயநலம் அந்த சுயநலம் இன்றைக்கு என்ன ஆகி இருக்கிறது தெரியுமோ மற்றவர்களுக்கு சுயநலம் போய் இன்றைக்கு வீட்டுக்குள்ளேயே வந்து விட்டது பிள்ளை அப்பாவை பாரம் என்று நினைக்கிறான் அப்பா பிள்ளையை பாரம் என்று நினைக்கிறான் அந்த அளவுக்கு சுயநலம் வந்துவிட்டது ஒரு அறையிலே வாழ்ந்த குடும்பம் போய் இன்றைக்கு ஒரு வீட்டிலே ஒவ்வொருவருக்கும் ஒரு அறை ஆனால் அந்த அறை எப்படி பூட்டி கிடக்கிறதோ அதுபோல எல்லாருடைய மனங்களும் பூட்டி கிடக்கிறது பழைய வீடுகளுக்கு பூட்டில்லை ஆனால் அதுபோல அவர்கள் மனமும் பூட்டி கிடக்கவில்லை இந்த நல்வாழ்க்கையை நாம் தொலைத்து விட்டோமே என்ற கவலையாவது வருகிறதா எனக்கு அதுதான் கேள்வி ஏன் நாங்கள் இலக்கியங்கள் ஏன் படிக்கிறோம் எதற்கு படிக்கிறோம் தேவார திருவாசங்களை ஏன் படிக்கிறோம் சமயத்தை ஏன் நாம் கை கொள்ள நினைக்கிறோம் நல்லி இயல்புகள் எங்களிடம் இருந்தது என்பதை சொல்லத்தானே அதை எழுதி வைத்து விட்டு போனார்கள் நல்லியல்புகள் இருந்தது என்பதை சொல்லத்தானே எழுதி வைத்து விட்டு போனார்கள் நான் நினைக்கிறது உண்டு ஞான சம்பந்தர் அந்தால் இந்த வழிபாடு தகுதி உள்ளவர் வாழ்க்கை அனுபவி பதினாறு வயசு மட்டும்தானே ஐயா வாழ்ந்தார் அது சிவபெருமான அருள் செய்தார் அது செய்தார் அதெல்லாம் தூக்கி போடுங்க பதினாறு வயசு வாழ்ந்த ஒரு பிள்ளைக்கு இத்தனை ஞானம் இருக்குமா அது சொல்லுது என்ன காரணம் என்றால் அனுபவத்தை பெறக்கூடிய கொடுக்கக்கூடிய பெரியவர்கள் இருந்தார்கள் நான் எப்பொழுது இந்த பெரிய புராணம் படிக்கிற பொழுது ஆச்சரியப்படுவது உண்டு ஞானசம்பந்தர் சிவபெருமானுக்கு சின்ன செல்ல பிள்ளை அவர் அழுதோன ஞானப்பால் கொண்டு வந்து கொடுத்தார் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டார் அது மட்டும் இல்லை அந்த பிள்ளை கையில் தாளம் போட்டு போட்டு பாடிச்சு இதுக்கு கை நோக போது என்று தங்கத்தாளம் கொடுத்தார் தங்கத்தாளம் சிவபெருமானுக்கு சேத்தில் புத்தி இருக்கிறது இல்லை ஏனென்றால் தங்கத்தாளம் கொடுத்து பிரியோசனம் இல்லை தங்கத்துக்கு நாதம் இல்லை தாள தங்கத்தில் தாளம் போட்டிங்கன்னா சத்தம் பெறாது சிவபெருமான் ஒரு அன்பின் நிமித்தமாக கொடுத்துட்டார் சில பேர் அப்படி தான் கொடுப்பான் யாருக்கு பயன்படாதோ அதை கொண்டு போய் கொடுப்பான் அன்பின் நிமித்தம் தங்கத்தாளத்தை கொடுத்தோன்னே இவர் தட்டி பார்த்தார் சத்தம் வரையில்லை பிறகு அம்மாவை பாடினார் ஓ உமாதேவியார் தானே சக்தி அவள் தானே தருவாள் அவளை பாடினோன்னே அவள் ஓ அந்த அந்த தங்கத்துக்கு நாதம் கொடுத்தாள் அதனாலே ஓசை கொடுத்த நாயி என்று அவளுக்கு இன்றைக்கும் பெயர் ஐயா இந்த கதையை பொய்க்கதை என்று சொல்லு போய்ட்டு போகட்டும் எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை இந்த அன்பு புரிகிறதா இப்படி வளர்ந்தவர் அது நடந்து போகுது என்று பார்த்து சிவபெருமான் பல்லுக்கு அனுப்பிவிட்டார் ஒரு குழந்தை வருந்துகிறது என்று கடவுள் கவலைப்படுகிறான் அதுதானே பேரருள் என்பது அவனுக்கு பேர் வந்தது இந்த ஞான சம்பந்தர் ஒரு முறை போகிறார் ஒரு ஊருக்கு அவருக்கு போற இடமெல்லாம் பெரிய வரவேற்பு போற இடமெல்லாம் பெரிய வரவேற்பு இவர் பல்லக்கில் ஏறி போகிறார் அவர் கேள்விப்பட்டிருந்தார் இந்த ஊரில் தான் நாவுக்கரசர் இருக்கிறார் என்று எந்த ஊரில் இந்த சம்பந்தர் போன ஊரிலே சம்பந்தருக்கு அப்பொழுது அப்பொழுது நாவுக்கரசருக்கு எண்பத்தொரு வயது இவருக்கு பதினாறு வயது இன்னும் குறைவா தான் ரெண்டு பேருக்கும் இருந்திருக்கும் அதே இப்போ இருந்துட்டு போட்டேன் எனக்கு இப்போ அதுவாக ஆராய்ச்சி இந்த பிள்ளையை தூக்கி கொண்டு எல்லாரும் போகிறார்கள் இவருக்கு நாவுக்கரசரின் பெருமை தெரியும் அதனாலே கூட்டமாக இருக்குது இவர் சம நான் நினைக்கிறேன் இதெல்லாம் பெரிய புராணத்தில் இருக்கான்னு பார்க்காதீங்க நல்லது சொன்னால் அனுபவிக்க தெரிய போகணும் சினிமாவோடு சொல்லுகிறார்கள் அது ஆராயப்படாது அனுபவிக்க தெரிய வேணும் சம்பந்தர் போய்கொண்டிருந்திருப்பார் கூட்டம் பெரிய கூட்டம் என்று சம்பந்தர் சமந்தர் இந்த பல்லக்கில் இருந்து எட்டி பார்த்து அப்பர் எங்குற்றார் என்று கேட்டார் நல்ல தமிழில் அப்பர் எங்குற்றார் என்றா அப்பர் எங்கே எங்கடா இருக்கிறார்ன்றது தான் அந்த அழகான தமிழில் போடுறார் அப்பர் எங்குற்றார் என்று கேட்டார் அப்பர் எங்கேப்பான்னு கேட்டார் ஒரு ஒருத்தர் எல்லோரும் ஆளையால் பார்க்குறான் அப்பர் எங்கேற்றான்ண்டு திடீர்னு பார்த்தா பல்லக்கு கீழே இருந்து அப்பர் இங்குற்றேன் என்றார் ஒருத்தர் அந்த கிழடன் பல்லக்கு தூக்கி கொண்டு கீழே நிற்குது சார் நான் கேட்குறேன் சமயத்தை தூக்கி போடுங்க இந்த பண்பாடு நமக்கு இன்றைக்கு வேண்டாமா இந்த பண்பாடு வேண்டாமா பெரிய ஆச்சரியம் பாருங்க கடவுள் ஒரு அதிசயம் பண்ணி வைத்திருக்கிறார் இளமையிலே வேகம் இருக்கும் விவேகம் இருக்காது முதுமையிலே விவேகம் இருக்கும் வேகம் இருக்காது இது இயற்கையினுடைய நியதி கடவுள் ஏன் இப்படி படைக்க வேண்டும் நான் நேரத்தில் நினைக்கிறது கடவுளுக்கு ஏன்னு கொஞ்சம் கூட ஞானம் இல்லையா வேகம் இருக்கிற நேரத்திலே விவேகம் இருந்தால் தானே ஏதாவது செய்ய முடியும் இளமையிலே வேகம் இருக்கிறது விவேகம் இல்லை முதுமையிலே விவேகம் இருக்கிறது வேகம் இல்லை ஏன் இப்படி படைத்தாரன்றா அப்போ தான் சன சமுதாயம் மூத்தவனும் இளையவனும் கைகோத்து நடப்பான் அதுக்காண்டு தான் அப்படி படைத்தார் இவனுட்டு இதையும் கொடுத்து இவனுட்டு அதையும் கொடுத்தா ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்திருப்பான் ஆனால் அதை விடுதியிலே ஏன் சேர்த்து விட்டான் இவனுக்கு விவேகம் இருக்கிறது வேகம் இல்லை இவனிடம் வேகம் இருக்கிறது விவேகம் இல்லை ஆளுக்கால் குடு வேகம் இருக்கிறவனுக்கு விவகம் இருக்கிறவன் உன் கையை கொடு விவேகம் இருக்கிறவனுக்கு வேகம் உள்ளவன் உன் கையை கொடு சமுதாய பிணைப்பு உண்டாகும் உண்மையா இல்லையா இதை நான் எங்கே படித்தேன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம் நாவுக்கரசர் செய்து காட்டுறாப்புறேங்க எண்பத்தொரு வயது கிழவர் அவருக்கெல்லாம் ஒன்றும் குறைவில்லை நல்லா படித்தவர் அவர் சமண சமயத்தோடு போட்டி போட்டு வென்றவர் அவருக்கு ஒரு வரலாறு இருக்கிறது கல்லை மிதக்க வைத்தவர் ஒன்றும் அவர் ஒன்றும் குறைஞ்ச ஆள் இல்லை அவர் போய் சம்பந்தபெருமான தூக்கம் வேணுமா நாங்கள் தூக்குவோமா கதவை திறந்து விடுறான் இல்லையா ஒருத்தன் இவருக்கு என்ன நான் திறந்து விடுறது தர அப்படி அப்படித்தானே இன்றைக்கு நினைக்கிறோம் அவனுக்கு என்ன நான் செய்கிறது அதுவும் மூத்தவன் என்றால் அவன் சின்னபடியன் அவனாக வரட்டும் அப்படி தானே நினைக்கிறோம் இந்த பெரிய நாவக்கரசர் போய் பல்லக்கிள்ளை தூக்கி கொண்டு போகிறார் எங்குற்றார் அப்பர் என்ற உடனே இங்குற்றேன் என்று சொல்லி அந்த ஆள் சொல்ல துள்ளி பாஞ்சு விழுந்திருப்பார் ஞான சம்பந்தர் இன்றைய பிள்ளைண்டா என்னதுன்னு தெரியுமோ இங்குற்றேன் நாவக்கரசர் என்று சொன்னோம் அப்பர் என்று சொன்னோடனே ஆ வடிவ தூக்கும் கோண்டுவான் நான் என்ன எங்கள் ஊர் பாசையில் சொல்கிறேன் நல்லா தூக்கு ஒரு அமர்த்திருப்பான் இவர் தூக்குறாராண்டு பார்க்கறதுக்கு சம்மந்த துள்ளி குதிச்சு கீழே இறங்கி இருப்பார் விழுந்து கும்பிட்டார் அவர் இவரை கும்பிட்டாரா இவர் அவரை கும்பிட்டாரா தெரியவில்லை பாருங்கள் முதுமைக்கும் இளமைக்கும் கை கொடுக்குற அந்த பண்பாடை நம்முடைய சமயம் நமக்கு எப்படி தந்தது தெரியுமா எப்படி தந்தது இன்றைக்கு அது நம்மிடம் இருக்கிறதா சமயம் வேண்டாம் சமயம் வேண்டாம் நானே சொல்கிறேன் வேண்டாம் அது தூக்கி கடலில் போடுங்க இந்த பண்பாடு உன்னிடம் வந்துவிட்டால் அது வேண்டாம் இன்றைக்கு அது உன்னிடம் இல்லையே மூத்தவரை இளையவன் மதிக்கிறான் இல்லை இளையவனை மூத்தவன் மதிக்கிறான் இல்லை மூத்தவன் என்ன நினைக்கிறான் இவனுக்கு என்ன நான் பணிவது நினைக்கிறான் இளையவன் என்ன நினைக்கிறான் இவர் என்ன பெரியாளா என்று நினைக்கிறான் சமுதாயம் அப்படியே உடைந்து கொண்டிருக்கிறது தெரியவில்லையா அதனாலே தானே சின்ன சின்ன புல்லர்கள் எல்லாம் நமக்குள்ளே பூந்து விளையாடுகிறார்கள் அது புரியவில்லையா உங்களுக்கு நான் மட்டும் எல்லாரும் கைகோத்து கைகோத்து மூத்தவன் இளையவனை தொட்டு இளையவன் மூத்தவனை தொட்டு இருந்திருந்தால் இன்றைக்கு நம் தமிழ் சமுதாயம் இன்றைக்கு உலக சமுதாயத்துக்கு பாடமாக இருந்திருக்காதா சும்மா தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று பேசுவதிலே ஒரு பெரிய யோசனமும் இல்லை தலை நிமிர்ந்து நிற்க உன்னிடம் என்ன இருக்கிறது கேட்கிறேன் உங்களை திட்டுவதற்கென்று தான் நான் இலங்கையிலிருந்து வந்திருக்கிறேன் என்ன இருக்கிறது நம்மிடம் நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு எதை வைத்துக்கொண்டு தலை நிமிர்ந்து நிற்கிறோம் ஒன்று இரண்டு மனிதர்கள் இந்த சமுதாயத்தை இன்னும் பிணைத்து வைத்திருக்கிறார்கள் இவ்வளவு ஒரு ஒரு மனிதனுடைய புத்தியிலே தொடங்கி ஒரு கொஞ்சம் பேர் அவருக்கு பின்னாலே நின்று விளைந்த விளைச்சலை கண்ணுக்கு முன்னாலே பார்க்கிறோம் ஒரு மனிதன் இதை செய்ய முடியும் என்றால் சமுதாயத்தினுடைய ஒவ்வொரு மனிதனும் இதை செய்தால் எங்களுடைய சமுதாயம் எங்கு தொடும் ஒரு இதெல்லாம் தேவை இந்த நான் அதுதான் சொல்லுகிறேன் இந்த பண்பாடு என்னிடம் வந்து விடுகிறதா மூத்தவன் இளையவனை மதிக்க இளையவன் மூத்தவனை மதிக்க பண்பாடு வந்து விடுகிறதா தூக்கி போட்டு விடலாம் சமயம் வேண்டாம் இன்றைக்கு வராதபடியால் தான் நான் சமயம் தேவை என்று சொல்லுகிறேன்